கிறிஸ்து அரசர் தேர்பவனி விழாவில் கொட்டும் மழையில் ஊர்வலமாக சென்ற கிறிஸ்தவர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் உள்ள கிறிஸ்து அரசர் தேர்பவனி விழாவில் கொட்டும் மழையில் கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக சென்றனர். அறந்தாங்கி வாகை மரம் அருகில் அமைந்துள்ள கிறிஸ்து அரசர் ஆலயத்தில் தேர்பவனி விழா நடைபெற்றது. அறந்தாங்கி கிறிஸ்து அரசர் ஆலயத்திலிருந்து புறப்பட்டு பெரிய கடைவீதி, சௌராஷ்டிரா காலனி, பெரிய பள்ளிவாசல், அக்னி பஜார், மண்டிக்குளம், கோட்டை வழியாக கிறிஸ்து அரசர் ஆலயத்திற்கு தேர்பவனி மீண்டும் வந்தடைந்தது. இந்நிகழ்வில் 1000த்திற்கு மேற்பட்ட கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். தேர்பவனி சென்றபோது மழை பெய்த போதும் கொட்டும் மழையையும் பாராமல் கைகளில் குடைகளுடன் கிறிஸ்தவர்கள் ஊர்வலமாக சென்ற நிகழ்வு காண்போரை மெய்சிலிர்க்க வைத்தது. இந்நிகழ்விற்கான அனைத்து ஏற்பாடுகளையும் கிறிஸ்து அரசர் ஆலயத்தின் பங்குத்தந்தை அருள் திரு தஞ்சை டொமினிக் ஏற்பாடு செய்திருந்தார். இதில் அருள்தந்தை ததேயுஸ் மற்றும் பங்கு பேரவை, பங்கு மன்ற உறுப்பினர்கள், அன்பியங்களின் குடும்பத்தினர், அருட் சகோதரிகள், கிளை கிராம காரியஸ்தர்கள் பங்கு பெற்றனர்.
இயேசுவும் ஆசீர்வதியும். புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளுமா. வீடுகளை தேடி, கடைகளை தேடி, நீங்கள் இருக்கிற இடத்தை தேடி நான் உங்களோடு இருக்கிற குடும்பங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
அன்பார்ந்த அறந்தாங்கி வாழ் மக்களே, ராபிமரம் கிறிஸ்து அரசர் ஆலயத்திலிருந்து கிறிஸ்து அரசர் சூசையப்பர் இயேசுவின் பாதுகாவலர் தேரில் மிக்கேல் வானதூதரும் முதல் தேரிலே வருகிறார்கள். உங்கள் ஜெபங்கள், உங்கள் வேண்டுதல்கள், குழந்தை வரம், உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனைகள், தீய சக்திகள் விலக, எல்லா விதமான கட்டுகளும் அறுக, எங்களை ஆசீர்வதியும், எங்கள் குடும்பங்களை ஆசீர்வதியும், எங்கள் குழந்தைகளை ஆசீர்வதியும். ஆசீர்வதிக்கிற கிறிஸ்து அரசர் வேளாங்கண்ணி மாதா தேரிலே வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்பவனியிலே.